கனமழை காரணமாக செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து வினாடிக்கு நூறு கனஅடி உபரி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. கனமழை மற்றும் கிருஷ்ணா நதி நீரின் வருகையின் காரணமாக சென்னை குடிநீர் தேவையில் முதன்மை பங்காற்றும் செம்பரம்பாக்கம் ஏரியின் நீர்மட்டம் வேகமாக உயர்ந்து வருகிறது. இன்று ஏரியின் நீர்மட்டம் இருபத்தி ஓரு அடியை நெருங்கிக் கொண்டிருந்த நிலையில் அணையின் பாதுகாப்பு மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து நூறு கனஅடி உபரி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. ஏரியில் உள்ள ஐந்து கண் மதகின் மூன்றாவது செட்டர் வழியாக நூறு கனஅடி உபரி நீரானது திறந்துவிடப்பட்டது. உபரி நீரானது செட்டர் வழியாக வெளியேறியது. உபரி நீர் திறக்கப்படும் தகவல் வெளியானதை அடுத்து அந்த பகுதியை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் செம்பரம்பாக்க ஏரியின் அருகே ஒன்று கூடி ஏரியில் இருந்து உபரி நீர் திறந்ததை ஆர்வமுடன் கண்டு ரசித்தனர். தொடர்ந்து நீர்வரத்து மிகுதியானால் ஏரியில் உபரி நீர் திறப்பது மேலும் அதிகரிக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து குன்றத்தூர், சிறுகளத்தூர், திருமுடிவாக்கம் என பத்துக்கும் மேற்பட்ட ஊர்களுக்கு வெள்ள எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வடகிழக்கு பருவமழையால் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள வைகை அணையின் நீர்மட்டம் அறுபத்தி ஒன்பது அடி வரை எட்டியதால் அணையில் இருந்து வினாடிக்கு மூன்றாயிரத்தி அறுநூறு கனஅடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. வைகை அணையில் இருந்து வெளியேற்றப்படும் நீர் நேற்று காலை மதுரை வந்தடைந்தது. இதனையொட்டி வைகை ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவதால் வைகை ஆறு பாய்ந்தோடும் திண்டுக்கல், தேனி, சிவகங்கை, மதுரை, ராமநாதபுரம் உள்ளிட்ட ஐந்து மாவட்ட மக்களுக்கு வெள்ள எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மதுரை சிம்மக்கல், தரைப்பாலம், வீரகனூர் செல்லும் இணைப்பு சாலையில் வைகை ஆற்றின் இரு கரைகளை உரசியவாறு தண்ணீர் செல்கிறது. இந்த நிலையில் மதுரை வைகை ஆற்று பகுதி மக்களுக்கு வெள்ள எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதோடு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். பொதுமக்கள் ஆற்றில் இறங்க வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேட்டூர் அணை தனது முழு கொள்ளளவை எட்டியதன் காரணமாக உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக திருச்சி காவேரி ஆற்றில் மிகுதியான அளவு தண்ணீர் திறக்க வாய்ப்பு உள்ளது. முக்கொம்பு மேலணையில் இருந்து காவேரி மற்றும் கொள்ளிடம் ஆற்றில் திறக்கப்படும் தண்ணீரின் அளவு மிகுதியாகும் என்பதால் கரையோர மக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு திருச்சி மாவட்ட ஆட்சியர் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.